வணக்கம், Gnanammal யூடியூப் சார்ந்து உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கடல மாவு சாம்பார், கடல மாவில் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்குது. கடுகு, ஜீரகம், வெந்தயப்பொடி, கருவேப்பிலை, மிளகா வத்தல், வெங்காயம், பச்சை மிளகா, குடமிளகா, தேவைக்கேற்ற உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்துருச்சு. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த பாருங்க, இப்போ வந்து இங்கே கரண்டி, இந்த பாருங்க கடல மாவு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடல மாவு போட்டு கரைச்சிருக்கிறேன். சல்லடை எடுத்து வடிகட்டிடுவோம். காட்டு. இந்த பாருங்க, இப்படி வடிகட்டிட்டிங்கன்னா சரியாக கரையலைனாலும் இது சல்லடையில் தங்கிரும். கிண்டி விட்டுட்டே இருங்க.
பருப்புலாம் போடாத இல்லையா?
ஆஹா, பருப்புலாம் வேண்டாம். அவசரமாக ஒரு சாம்பார் நமக்கு வேணும், இப்போ நம்ம இட்லி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரே சட்னியாக இருக்குதா, சரி கொஞ்சம் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு செஞ்சிங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கிறது தான். ஏன்னா இதை போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி சாம்பார் வைங்க. இந்த தண்ணி நமக்கு போதுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கிங்க. இந்த பார்த்தீங்களா, கெட்டியாக வந்துருச்சு. உங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் தண்ணியாக ஊற்றிக்கலாம், தோசைக்கு இட்லிக்கெல்லாம். இல்லை பூரி இந்த சப்பாத்தி அப்படி வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். கொதிக்கட்டும். நான் மூடி போடுறேன்.
சாம்பார் கொதிச்சிருச்சு, இறக்க போகிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கடலை மாவு, வெங்காயம், தக்காளி சாம்பார். ஓகே, இங்கே வந்து கொத்தமல்லி தழை, நெய் இருந்தால் போட்டுக்குங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்லை. வாசமாக தான் இருக்குது சாம்பார், நல்லா இருக்குது. தேங்காய் சட்னி ரெடி, இட்லி ரெடி.
சுட சுட இட்லி.
சுட சுட இட்லி, சாம்பார் நல்லா இருக்குது, வாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு சட்னி இருந்துச்சுன்னா ஒரு சாம்பார் இந்த மாதிரி ஈஸியான சாம்பார் தான். நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.